பி எஸ் ஜி மற்றும் சன்ஸ் அறக்கட்டளையின் நூற்றாண்டு மற்றும் பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு லோகோ வெளியீடு. பி எஸ் ஜி மற்றும் சன்ஸ் அறக்கட்டளையின் நூற்றாண்டு விழா மற்றும் பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு லோகோ வெளியீட்டு விழா கோவை பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இது கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டில் பிஎஸ்ஜியின் நூற்றாண்டு சேவையையும் சிறப்பம்சத்தையும் எடுத்துக்காட்டுகிறது. பி எஸ் ஜி மற்றும் சன்ஸ் அறக்கட்டளையின் தலைவர் திரு ஜி ஆர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார். பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கே பிரகாசன் வரவேற்புரையாற்றினார். பி எஸ் ஜி மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதல்வர் டாக்டர் டி எம் சுப்பாராவ் நிர்வாக அறங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணனை பிரதிநிதித்துவப்படுத்தி சிறப்புரை ஆற்றினார். விழாவின் ஒரு பகுதியாக பி எஸ் ஜி மற்றும் சன்ஸ் அறக்கட்டளை மற்றும் பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் வரலாறு மற்றும் கடந்த கால சாதனைகளை பிரதிபலிக்கும் ஆடியோ விஷுவல் விளக்க காட்சிகள் இடம்பெற்றன. விழாவின் முக்கிய அம்சமாக நூற்றாண்டு மற்றும் பிளாட்டினம் ஜூப்ளி லோகோக்களை டிஆர்டிஓவின் முன்னாள் விஞ்ஞானியும் புனே டிஐஏடியின் முன்னாள் துணைவேந்தருமான பத்மஸ்ரீ விருது பெற்ற பேராசிரியர் பிரகலாதா ராமாராவ் வெளியிட்டார். லோகோ வடிவமைப்பு போட்டியில் வெற்றி பெற்ற என்ஐடி அகமதாபாத்தை சேர்ந்த நல்லாப்பு சண்முகி மற்றும் டிஎல்விஎஸ் மூர்த்தி ஆகியோருக்கும் அவர்களின் படைப்பாற்றல் பங்களிப்புகளுக்காக விருதுகள் வழங்கப்பட்டன. வெற்றியாளர்கள் புதிய லோகோக்களின் வடிவமைப்பு குறித்து விரிவாக விளக்கி அவற்றின் குறியீட்டு கூறுகள் பிஎஸ்ஜியின் பாரம்பரியம் மற்றும் நோக்கங்களுடன் எவ்வாறு தொடர்பு பட்டுள்ளன என்பதையும் விவரித்தனர். விழாவில் ஐஐடி குவஹாத்தியின் பேராசிரியர் டாக்டர் உதயகுமார் மற்றும் பி எஸ் ஜி தொழில்நுட்ப கல்லூரி முன்னாள் மாணவர் சங்க தலைவர் திரு வி கிருஷ்ணகுமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழு செயலாளர் டாக்டர் கே சுரேஷ்குமார் நன்றியுரையாற்றினார்.